ஆனால் காடை தானே இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ரெண்டு மாட்டி இருக்குங்க. நமக்கு வந்து இந்த வாட்டத்துக்கு அப்படி காமி இதுதான் வேறு லெவல். வேறு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். வெந்தகப்பறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாசனை வந்து கோழிக்கறி மாதிரியே இருக்குங்க. நல்லா கோழிக்கறி மாதிரியே இருக்குது. என்ன ஒன்றா உரப்பு பயங்கரமாக கொட்டிட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து காடை வந்து நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் காடை வந்து வேட்டையாடி சமைச்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து காடை வந்து சும்மா நம்ம பிடிக்க போகிறதில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணி இருக்குது. இந்த கண்ணி மட்டும் தான் பார்த்திங்கன்னா அந்த காடை வந்து வேட்டையாட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம எப்படி பிடிக்கிறது என்னங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய காடு இருக்குங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய காடை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை பிடிக்க தான் வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம வந்து போகலாம் காடை பிடிக்கிறது. இங்கே முன்னாடி பார்த்தீங்களா சரியான லொக்கேஷனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயிலா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேய்ஞ்சிட்டு வந்து இந்த புதருக்கெல்லாம் இருக்கோம். இங்கே வந்து குத்தி வச்சோம்னா வந்து நம்ம நிறையா வந்து காடை பிடிக்கலாம். சரி வாங்க நம்ம போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து புதர்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காடை இருக்கும். நம்ம வந்து பிடிக்கிறோம், நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் கண்ணி குத்துறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்ணி குத்துற அவ்வளோ தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த இருக்கான் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் பார்த்தீங்கன்னா கண்ணி வந்து சூப்பராக போடுவேன். இப்போ வந்து வந்து கண்ணி குத்துறது எப்படி அப்படின்னு சொல்லி இதான போகிறேன். நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அங்கே வந்து உள்ளே மேய்ஞ்சிருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல மேய்ஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு சரியாக குத்துனாதான் வந்து மாட்டோம். இல்லைன்னா வந்து செம்ம கண்ணாப்பின்னு குத்துனா வந்து மாட்டாதுங்க. முதல்ல வாங்க ஃபஸ்ட்டு இடத்த போய் பார்த்துருவோம். பார்த்துட்டு நம்ம வந்து கண்ணி செட் பண்ணலாம். வாங்க பார்ப்போமா?
ம்
வாங்க போவோம்.
இல்லை.
மேய்ச்சிக்கிற மேய்ச்சி தெரியான்னு மாதிரி சொல்லுவானே, உனக்கு தான் தெரியும்.
ம்
எப்படி பார்ப்ப?
காலை சில வச்சுக்கோங்கள, காலை சில வச்சுக்கோ.
கால் தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கால் வச்சு இருக்குமாங்க. அந்த சொல்லிட்டு அவனு அவனுக்கு தான் தெரியும். ஏன்னா முன்ன பின்ன வந்தது இல்லையா, அவனா ஃபுல்லாக வந்து அவனுக்கு தெரியும். அதான் கேட்டுறான். கால் வச்சுருக்குமாங்க, அதான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏன் ஃபுல்லாக பயங்கரமாக நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். ஆனால் மேய்கிறதுக்கு வாட்டமாக இருக்குமா காடைக்கு?
இந்த மேஞ்சு ம்
வாங்க மேய்ஞ்சிருக்கா? ஆ ஏன் கத்தா காணும்.
இல்லை மருந்து
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர முள்ளாக இருக்குங்க. ஐயோ கொஞ்சம் விட்டுருந்தா கீழே விழுந்திருப்பேன். செப்பெல்லாம் போனோம்னா அவ்வளோ அஞ்சு பாருங்க, செருப்புலாம் முள். வாங்க பார்த்து வாங்க.
இந்த இங்கே இந்த ம்
எதுடா இதுவா? இது தோண்டி மாதிரி கேலி கோழி கிளறுன மாதிரி இருக்கு.
ம்
இங்கே வாருங்களேன் இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்களே. இங்கே கீழே காட்டு. இந்த அதே பாருங்க, கோழி கிளறுன மாதிரி இருக்கா? இது பார்த்தீங்கன்னா காடை வந்து மேய்ஞ்சது கரெக்டமாக. இது எப்படா குத்தனா
இது ரவுண்டாக இருக்குமா?
எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்லணும்.
சரி, ரவுண்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குத்துற நிறையா இருக்கும். அதை ரவுண்டெல்லாம் குத்தணும்னு சொல்கிறாங்க. வாங்க பார்ப்போம். இங்கே விடு. முதல்ல அந்த கண்ணி வந்து சிக்கு இருக்குங்க. நிறையா அந்த சிக்கெல்லாம் எடுத்துடணும்.
அது ஒன்று மட்டும் தண்ணி எடுக்க முடியுமா?
என்னோட கண்ணியவ.
ம் இது என்ன நரம்பா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நரம்பு.
தனியாக குத்துனா விழுகாது.
ம் இதுக்கு வந்து ஏற
வேறு என்ன கூட இருக்குண்ணே.
கூட வச்சுருக்கீங்களா? என்ன அரிசியா இதுவா நெல்லா?
ம். அரிசி இல்லை, நெல். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நெல் போடணுங்க. நெல் போட்டால் தான் வந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா அந்த கண்ணி வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா இங்கே இந்த ஒன்றுக்கு ஒன்று லூப் இருக்குமா, தனியாக கலண்டி போயிடாமல் ஒன்று ஒன்றுக்கு கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து ஒரு நரம்பு வருதா, இந்த இடத்துல வந்து சுருக்கு ஒன்று இருக்கும். அது வந்து சுருங்கிருச்சு, நான் அப்புறமாட்டி காமிக்கிறேன். இதே மாதிரி பாருங்கள். மொத்தம் இதில் எத்தனை இருக்குது?
இதில் இருபது இருக்கும்.
மொத்தம் வந்து ஒரு செட்டில் பார்த்தீங்கன்னா இருபது இருக்குங்க. நம்ம எங்கே எங்கே வேணுமோ அந்த இடத்துல குத்தி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அங்கே வந்து இந்த குத்தி காமிக்க போகிறேன். குத்துமானி அறுபது செடி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு அடிச்சாச்சு. அந்த கண்ணில் வந்து எடுத்து விடணும் மேடா, விரிச்சு விடணும் மேடா.
ம். இந்த கடைசி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா இது இந்த மாதிரி வந்து விரிச்சு விட்றணுங்க. அப்போ தான் அந்த கால் இப்படி வைக்கும்போது இப்படி இப்படி வைக்கும்போது இப்படி மாட்டிக்கிறோம். இந்த கையை மாட்டி விரல் மாட்டிருக்கா அந்த மாதிரி மாட்டிக்கிறோம். நம்ம பிடிக்கிற ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கண்ணி வந்து அடித்து முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா தெரியுதா, அழகாக ரவுண்டாக அடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ஒரு இடத்துல ரவுண்டாக அப்படி அடிச்சு வச்சுருக்கோம். அந்த ரவுண்டுக்குள்ளே வந்து எப்படி இந்த இந்த ரவுண்டாக எடுத்துகிட்டு அந்த ரவுண்டுக்கு கேப்பு கேப்பாக அந்த சுருக்கு ஏற்றி விட்டுறணுமோ?
ம்.
நான் இப்போ தான் தோணும் ஐடியா. இங்கே பார்த்தீங்களா இதுக்குள்ளே என்ன போடணும்? நெல் தானே.
இது நெல் நெல்.
சென்டரில் நெல் போட்டோம்னா அந்த மே மேயருக்கு வருவான்.
ம்.
எந்த போட்டு போனாலும் மாட்டிக்கிறோம்னே.
ம்.
திரும்பு
ம். நெல் நான் போடுமா?
இங்கே எந்த எந்த இடத்துல கேப் இருக்காரு, இந்த கேப்பில் போடு.
இந்த இதை அப்படி திருப்பி வைக்கணும், திருப்பி வைக்கணும் அப்படி.
ம் திருப்பி இங்கே ஓடிடாம மாட்டுனுச்சுன்னா ஆற்றுக்கு போகாமல்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல மாட்டியாச்சு. கண்ணியெல்லாம் சுருக்கெலாம் எடுத்தாச்சு. வந்து ஏற்கனவே இந்த மேஞ்ச இடம் தானே, அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருங்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குத்தி வச்சுருக்கோம். சரி வாங்க, நம்ம கொஞ்ச நேரம் போய்ட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமாட்டி வரலாம். அந்த மாட்டிருக்கான் பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக மாட்டோம்லடா, மாட்டலைன்னா கொண்டுருவேன் அவங்கள பார்த்துங்க.
மாட்டவா?
சரி வாங்க போவோம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கண்ணிலாம் செட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே தான் வந்து மரத்தில் நல்லா நல்லா இருக்கணும் வந்து உட்காந்துருக்கோம். இப்போ வாங்க போய் பார்ப்போம் மாட்டிருக்கானேன்னு சொல்லிட்டு. கிடக்கா? ஏ பொய் சொல்ல கிடாது. ஏ உண்மையாக தான் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வாங்க ஓடியாங்க. ஏ ஆமாடா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க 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 சீக்கிரம் ஓடியாங்க. ஐயோ இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா? டேய் ஆமாடா காடை தானே. இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா மாட்டிருக்கு. இங்கே அதை காட்டு, ரெண்டுமே காடை தானே.
ஏ கண்ணு எடுத்துச்சு.
இங்கே பாருங்க, நல்ல வேலை. கிட்ட போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா காடை, ரெண்டு காடை மாட்டிடுச்சு. இங்கே பாருங்க ரெண்டு காடை. எப்படியே வந்து மாட்டாத நினச்சானா கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மாட்டிருக்குங்க. நமக்கு வந்து நல்ல லக்கு. இப்போ வந்து இங்கே என்ன பண்ண போகிறோம்னா வந்து இதை சுட்டு சாப்பிட போகிறோம். சரி வாங்க நம்ம சுட்டு சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காடை வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி இங்கே வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா இப்போ வந்து நம்ம வந்து சமைக்க போகிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு அந்த வைக்கிற கிரில்லு சுத்தம்ல அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எண்ணெய் அந்த பொடியெல்லாம் இங்கே இருக்குங்க. அதை எடுத்து காமி. என்ன இது பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா அதான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு பரட்டி போட்டு அந்த கிரில்லில் போட்டு வாட்ட போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரில்லு சிக்கன் சிக்கனாக காடையா கிரில்லு காடை ட்ரை பண்ண போகிறோம். சரி வாங்க ட்ரை பண்ணலாம். இந்தா அந்த வெட்டி விட்டு அந்த மசாலா தேடுற மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீரிக்கிடுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் உள்ள உப்பெல்லாம் சாரம். இன்னும் கடுசாக இருக்கும் கறி,
காட்டி
காட்டு தீவாத்தில்
நல்லா கடுசாக தான் இருக்கும். இந்தா இதே எடுத்து அப்படி வந்து மணக்கில் போட்டுறாங்க.
செப்ப இது
ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. இந்தா மசாலா போடு. இங்கே வேண்டா நான் போடவா? இந்த அதை பொடி, இதை பொடி.
கொட்டி விடு.
இது எங்கிட்ட வந்துக்கிறீங்க?
ம்
அக்கா
இல்லை போடு.
இந்த உண்டா அருவாளை போடு. இந்த பொடி செருப்புலாம் தூக்கி போடுங்க. நாங்கிட்டு லைட்டாக பிடிச்சிக்கோமா. இங்கே கொண்டாங்க அறுத்ததுங்க. இங்கே கொண்டா
இதில் கொட்டு, அதே போடு.
இதில் கொட்டவா? உப்பு எடுத்து வச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு இங்கே வச்சுருக்காங்களா, இதில் பார்த்தீங்கன்னா அந்த பொடியை கொட்ட போகிறோம். போதுமா? போதுமா?
ம், தண்ணி இல்லாதனால எண்ணெய் எண்ணெய் ஊற்று.
இங்கே என்ன பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றலாமா? தண்ணி தானே ஊற்ற பாட்டுன்னு.
எதாக இருந்தாலும் ஒன்று தான், நல்லா ஊற்று.
ஓகே, லைட்டாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம்.
காட்டுக்குள்ளே தண்ணிக்கு எங்கேயோ குழப்பி அடி.
நம்ம ஒரு பக்கம் பிடிச்சா அது ஒரு பக்கம் ஊற்றுதுடா.
ம் குழ ம் குழச்சி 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 ஊற்றிக்க.
ஓகே போதுமா? இந்த அதை பிடிச்சிக்க. கிண்டுறதுக்கு வந்து ஸ்பூனு தான். கை சரியாக வர மாட்டேங்குதேடா.
நீ கையிலே இது ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் இந்த நீனே கிண்டுமானே, எனக்கு சரியாக வராது. ஆ கிண்டியாச்சுடா. ம் ஓகே. ஏதோ தண்ணி ஊற்றி கிண்டுறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றுறாங்க. டேய் தண்ணி ஊற்றணும்லடா.
நம்ம செய்கிறது தான் இதுவே.
தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து வேறு தாண்டா எண்ணெய். நீங்கள் ஏற்றங்க கறி மட்டும் நல்லா இல்லாமல் இருக்கட்டும், உங்களை கொன்னே விட்றேன்.
ஏய் கட்டி அடங்கி குடிக்கல.
போதும்டா போதும்டா.
ஏய் என்ன கொஞ்சம் வரப்படா வரப்படா.
சரி போடுறா. உன் ஆசையை நான் எங்கே போம்டா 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 போம்டா.
ஆக மொத்தத்தில் ஏதோ உல்ட்டா பண்ண போகிறாங்க.
அப்படி இட்லி பொடி மாதிரி அதை அதை எடுத்து தடவு.
ம் இட்லி பொடியா?
எடு
ஆமாடா அப்படி தாண்டா இருக்குது. இட்லி பொடி மாதிரி தாண்டா இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பண்ணுறாங்க.
எடு.
என்ன பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒழுங்காக மட்டும் வராமல் இருக்கட்டும், அவங்கெல்லாம் கொண்டு விட்றேன். பார்த்தீங்கன்னா காடை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ போகிறோம். நல்லா வந்து உள்ளுக்கா உள்ளுக்கா அப்பு இன்னும் அப்பு இன்னும் அப்பு வேறு தான் நல்லா இருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு மொறு மொறுன்னு வேறு மாதிரி வைக்கணும். தீப்பெட்டி எடுத்துக்கு வந்தீங்களா?
ம்
தீப்பெட்டி தீ உன் காலுக்கு
என்னடா எடுத்துக்கு வந்தீங்களா இல்லையா? கொள்ளைய அறுத்துறாங்கடா. அந்த எங்கடா அந்த அந்த கணக்குடா.
இல்லை இப்போ எடுத்து இந்த வந்து நான் வச்சுக்கோங்க.
நல்லா நல்ல வேலையாக போச்சுங்க. இவ்வளோலாம் செட் பண்ணி தீப்பெட்டி மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான். நீ நெருப்பு பற்ற என் ஊரட்டான் நெருப்பு பற்ற வச்சு முதல்ல எரிச்சிடு. இதில் ஏறா முதல்ல. இந்த குச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டையும் சொருக போகிறோம். சொருகி போட்டு வேக வைக்க போகிறோம். ம் ஓகே வரலாம். அவனை ஒடிச்சு வை. ஏ டக்குன்னு வேணா அப்படி பற்றிடுச்சு.
காட்டுகளில் பிடிச்சிட்டு போயிடும். கொளுத்தி போடுவாங்க நம்மள தெரியும்ல.
ம் அந்த என்ன புல்லா?
ம்
ஐயா கேமரா லென்ஸ் அடிபட்டு போயிடாமடா. நான் எட்டத்தில் நின்றுக்கிறவா?
இந்தா
ஓகே ஊறிச்சா? இங்கிட்டு இங்கிட்டு காமி இங்கிட்டு காமி இங்கிட்டு காமி. அதில் வை.
ஐயோ நெருப்பு பிடிக்கலமாண்ணே.
வை இங்கே பார்த்தீங்கன்னா மசாலாலாம் ஃபுல்லாக போட்டு வேறு லெவலில் இருக்குது. இப்போவே சாப்பிட போல இருக்குடா. ஐயோ இன்னும் வெந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கான்.
செக்க செக்க செவேன் இருக்கா?
ம் பயங்கரமாக இருக்கே அமைச்சு புட்டியே.
நெருப்பு ஏன் பிடிக்கல?
ம் அடுத்து ரெண்டாவது காலை வெற்றிகரமாக மசாலா தடவி கொண்டிருக்கிறோம்.
நெருப்பு பிடிக்கல.
அந்த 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 நெருப்பு பிடிக்கிறேன் போச்சு விட்டேன். நீ செத்த ஒழுங்கா பற்ற வை.
சரி நிறைய
ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய நிறைய அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ வந்து உங்களோட பொன்னான விரலை வைத்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துனா நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படிலாம் இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து கமெண்டில் சொன்னீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க. ஓகேவா? என்னடா பண்ணுற? ஒருத்தர் நெருப்பு பத்தாயிரம் சொன்னாக்கு அந்த புல்லை கொண்டாந்து வச்சுப்புட்டு அமர்த்திட்டு ஓடிட்டேன். இங்கே பாருங்க, நிறையா எடுத்துகிட்டு வா. சரி ஓகே, மசாலா தடவிட்டியா? ம், தடவிக்கிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் போடுறா பொடியை, போதுமா? ஓகே, நான் நெருப்பு பற்ற வச்சுட்டு வேக வச்சுட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடியாக இருக்குது மசாலா. ஆத்தாடி அனல் அடிக்குது பயங்கரமாக, அனல் பயங்கரமாக இருக்குதுங்க.
இங்கே காமிச்சு விடாத, ஆனால் நடிக்குதுன்னு.
இங்கே பார்த்தீங்களா?
நெருப்பு எப்படி ஆகக்கூடாது இந்த மாதிரி இருக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கூட்டாக சேர்ந்து இந்த மாதிரி வேட்டையாடி சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆ
நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கு புக்காக வந்து சமைச்சிருக்கோம். ஆனால் வீடியோ வந்து இப்போ தான் எடுக்கிறோம். இதுக்கு முன்னாடிலாம் ஏகப்பட்ட வீடியோ எடுத்து போட்டிருந்தா நேரம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வீடியோ போட்டிருக்கணும். அந்த இப்போதைக்கு அந்த ஐடியா தோணலை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஐடியா வந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எடுத்துக்கிருக்கோம். இங்கே வந்து சப்போர்ட் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் தெறிக்க விட்ருவோம் வீடியோலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்ச நேரம் கறி ஊற வச்சோம், ஊறிடுச்சு. இங்கே வேறு இங்கே காமிடா, ஒழுங்கா கேமராக்களை காமிடா. ஓகே, இந்த மாதிரி வந்து உள்ள கொறுத்து எடுத்துக்கிறோம். அந்த கால் காலை தொங்குதே, கம்பி வேணுமா?
கால் காட்டு கம்பி கம்பி
ஓகே, இதையும் பார்த்தீங்கன்னா கொறுத்து அதை வச்சு சுற்றிடுவோம். ஓகே, இங்கே பார்த்தீங்களா தந்தூரி, காடை தந்தூரியா?
இந்தா காலை எடுத்து இப்படி பின்னி விட்டுறணும். முடிஞ்சுச்சு.
ம், இங்கே இங்கிட்ட காமி, இப்படி காமி, இந்த வாட்டத்தில் அப்படி காமி, இதுதான் வேறு லெவல். ஓகே பாருங்க, அதை அப்படியே கொண்டே அந்த அந்த ரெண்டு பக்கமாக கவா மாதிரி செட் பண்ணியிருக்கோமா, அந்த இடத்துல கொண்டே அப்படியே வச்சிடணும். வை அந்த இடத்துல மணி மணி அதை வாங்கி வை, வாங்கி டக்குன்னு வை.
இந்தா
நெருப்பு பூரா வேஸ்ட்டாக போய்க்கிருக்கு. கொஞ்சம் வேட்டான் கேமரா கிட்டத்தில் போக முடியாது, லென்ஸ் அடி வெட்டி போயிடும்.
அதை ஏ திருப்பி வைக்காத, இப்படி திருப்பி வை. காலை எடுத்து அதில் பின்னி வை.
ஆ, அந்த கால் ரெண்டு காலையும் தனியாக எடுத்து வைவனே. ஆ, அப்படி வை. ஆ, அவ்வளோதான்.
இந்த இந்த எண்ணெய் ஃபுல்லாக கீழே ஊற்றிருக்கு
தள்ளி விட்டியாடா?
போச்சுடா, எண்ணெய் ஊற்றிட்டாங்கடா.
சார். எண்ணெய் ஃபுல்லாக அவன் கீழே ஊற்றிடுச்சியா?
ம் சரி, அதான் என்ன போதும்னே.
போதும். இந்தா இருக்க இருக்க மேலே தெளிச்சு விடணும்.
இவங்க பார்த்தீங்கன்னா எண்ணெய் இங்கே ஒன்றா இருக்கா இல்லையாடா?
ஐயோ,
இங்கே வாங்க, இவங்க பண்ணுற வேலை ஆகாத வேலை பண்ணுறாங்க, எண்ணெய் பூரா ஊற்றி விட்டாங்க. சரி தொலை போ, இவன் இருக்கிற என்ன?
என்ன த அதில் நல்ல வேலை என்ன தடவிட்டோம்.
இங்கே கறி சுருங்குது.
ஆமாடா, நீ மணி இங்கே இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா.
ம் அப்படி அப்படி திருப்பி திருப்பி விடுமானே. ஐயா கம்பி இம்பி எடுத்துக்க இருந்தாலும் வெட்டியிருக்கலாம்டா. இந்த கட்டியிருக்கலாமா அந்த இடத்துல.
எண்ணெயை மேலே தெளிச்சு விடுங்க.
வெந்துரும்லடா. எங்கே அதை என்னென்ன ஊற்றிட்டீங்களே, அப்புறம் எங்கிட்ட தெளிக்கிறது?
எப்போ எப்போ எப்போ?
வரலடா, ஒரு சொட்டு கூட இல்லைடா.
ஐயோ
சரி,
அப்போ இருக்குமா?
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவசரத்தில் வேலை பார்த்தா இப்படி தான் நடக்கும். எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணுங்க. என்னடா என்ன பண்ணணும், எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், ஓகேவா?
ஆமாம், பிளான் பண்ணி பண்ணுங்க.
ராணி ஹே அச்சா ஹே.
நெருப்பே சார மாட்டேங்குது.
திருவாரா ம் காற்று அப்புறம் அங்கிட்டு அடிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா நெருப்பு இங்கிட்டு இழுத்து வைங்க, இந்த பக்கத்து இழுத்து வைங்க, அவ்வளோதான் வரும். ஆ அவ்வளோதான். இந்த பக்கத்து வச்சிங்கன்னா காற்று அந்த பக்கத்து அடிக்கும்போது நல்லா வேகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேறு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கவா? ஏன்னா ஸ்டோரேஜ் ரொம்ப ஃபுல்லாகிட்டு இருக்குது. வேகிற வரைக்கும் இதை இப்படி தான் காமிட்டிக்கிருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா அமர்த்தி வச்சாரு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தில் காமிக்க முடியல ஜூமிங்கில். இருங்க, இங்கேருந்து காமிக்க உங்களுக்கு. நல்லா வெந்துக்கிருக்கு. ம் வெந்தோடனே பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதாங்க. இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க.
அதெல்லாம் மீன் பேசுகிற தக்காளி
மக்களை பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வேக வச்ச கறி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த தணலை பார்த்தீங்கன்னா அமர்ந்துருச்சு. இந்த கறி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பார்க்கும்போதே திங்கணும் போல இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இருங்க எடுத்து காமிக்கிறேன். சுடுது. ஐயா இங்கே பார்த்தீங்களா, பயங்கரமாக வெந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். நாங்கள் ஒரு இடத்துல ஒரு நிழலில் உட்காந்து சாப்பிடுவாங்க. காய்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாப்பிட போகிறோம் பிச்சு. இங்கே இங்கே பார்த்தீங்களா, இங்கே இங்கே கிட்டத்தில் காமி, குள்ள சொல்ல காமி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாசனை வந்து கோழிக்கறி மாதிரியே இருக்குங்க. நல்லா நல்லா பிச்சு சாப்பிட போகிறோம். ஐயோ சுடுதுடா பயங்கரமா.
யாரும் சிறப்புமா
அது வச்சுக்கிட்ட போறியா?
மட்டுமா?
இங்கே பாருங்க, நரம்பு நரம்பா வருது. சை நல்லா தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே நான் மூஞ்சி போக்கஸ் காமிடா. சரி நல்லா தாண்டா இருக்குது, சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. கோழிக்கறி மாதிரியே இருக்குது. என்ன ஒன்றுனா உரப்பு பயங்கரமாக அள்ளி கொட்டிட்டாங்க. பயங்கரம் உரைக்கிறதுக்கு தண்ணி வேறு இல்லை அவசரத்துக்கு. தண்ணி ஆச்சுருக்கீங்க, தண்ணி இல்லையா? ம் தண்ணி எடுத்து வந்தியா அவனே?
ம்
நல்லா இருக்கும், நல்லா வெந்துருச்சு. ஆனால் பயங்கரம் உரைக்குது. எப்படா இருக்குது உரப்பு? அது நான் சொன்னேன் அப்போவே கொட்டாதீங்கடா கொட்டாதீங்க, மேலே கட்ட வச்சு கொட்டிட்டாங்க.
கொட்டிக்கு திங்க. ஏ அவன் தான் சொன்னேன் கொட்டிக்கு திங்கிறேன் அப்படின்னு.
ம் ஆனால் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னென்னா உரப்பு வந்து கொஞ்சம் கூடி போச்சு, கொஞ்சம் இல்லை நிறையாவே கூடி போச்சு.
நல்லா இருக்குடா. போடா, அந்தா நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கா. ம் தின்னுமா நாயில் வை. ஆ காமி, ஆ காமிடா, வைக்கிறா, தின்றா.
ஐயா ஐயா. ஆ
ம் நல்லா இருக்கா?
ம்
இங்கே இவங்க நல்லா தான் திம்பாங்க. என்னென்னா அந்த வீடியோ காமிக்கிறதுனால கொஞ்சம் வைக்க போகிறாங்க. அதான் மிரட்டி மிரட்டி திங்க வேண்டியதாக இருக்குது. எப்படி இருக்குது?
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வர வேணாம், ரொம்ப கொஞ்சம் போகிறேன், அதனால் அவனை காட்ட வேணாம். ரொம்ப நல்லா சாப்பிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. என்னென்னா வரப்பு கொஞ்சம் கூடி போச்சு. அடுத்து வந்து நம்ம எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்ல சொல்ல நான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதை தான் திரும்ப திரும்ப சொல்லணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க முக்கியமாக.
டேய் உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
சாருங்க அடிச்சு சாகுறாங்க.
நீ எடுத்துக்க.
எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று நெஞ்சாரு ஒருத்தன் முழுசாக தூக்கிட்டேன். இது உனக்கா? Okay okay, bye friends. Next வீடியோவில் சந்திப்போம். பாய், டாடா.